அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபத்தி இரண்டு, அவை அறிதல். குறள் எண் எழுநூற்று பதினொன்று. அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். சொற்களின் நுட்பத்தை அறிந்த தூய அறிவாளன் அவையின் தன்மையை அறிந்து தாம் சொல்லப்போவதை நன்கு ஆராய்ந்து சொல்ல வேண்டும். சொல்லின் நுட்பத்தை அறிந்த தூய அறிவாளன் அவையின் தன்மையை அறிந்து தாம் சொல்லப்போவதை நன்கு ஆராய்ந்து சொல்ல வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.